வணக்கம் யூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் Santhi's food kitchen. இது நாட்டுக்கோழி பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் ஸ்பைசஸ்லாம் போட்டாச்சு. அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தாங்க செய்வேன்.
பச்சை மிளகா,
பச்சை மிளகா 2-3 மிளகா, 2 மிளகா பச்சை மிளகா எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன்.
சோம்பு,
வெங்காயத்தை வதக்கிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக தேவையான வதங்கிறதுக்கு தேவையான லைட்டான உப்பு போட்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகா சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இதையும் வதக்கலாம். தக்காளி சேர்த்துடலாங்க குழம்புக்கு. நல்லா 3 தக்காளி அரிஞ்சிருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதுவும் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் லோவில் வச்சு மூடி மூடி வதக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாங்க குழம்புக்கு.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழிங்க இது.
இது என்ன பருப்பு வச்சிருக்க சிக்கன் செய்யும் போது?
எங்களுக்கு வாழைப்பூ கூட்டுக்கு
ஓ
சரி, அதுவும் வச்சுட்டா வேலை முடியும்.
ஓஹோ.
நல்லா இப்படி ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இதில் வந்து நம்ம பிராய்லர் கோழி மாதிரி தண்ணியெலாம் விடாது, இருந்தாலும் அந்த இதெல்லாம் வதங்குற மாதிரி. அதுக்கு மஞ்சப்பொடி, குழம்புக்கு தேவையான உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம், ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம். இது வந்து தனி மிளகா பொடி கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. மிளகு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாம் கலந்த குழம்பு மிளகா பொடி. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாம். பாருங்க, அது நம்ம இந்த பிராய்லர்னால் எவ்வளோ தண்ணி விடும் பாருங்க. நேரம் வதக்கும் போது எவ்வளோ வெளிச்சம், எவ்வளோ கண்ணு தெரியும் நல்லா.
ஆண்டவன் நம்மளுக்கு என்ன வழிகாட்ட போகிறான்னு தெரியல.
புதினா.
புதினாவை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, நல்லா மணமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் இந்த கறி மசாலா கொஞ்சம் நான் எப்பயும் அரைக்கும் போது அரைச்சி போடுவேன், இன்றைக்கி மறந்துட்டேன். அதனால கொஞ்சம் இந்த கறி மசாலாக்கு பதிலாக நான் அரைச்சிடுவேன். நான் அரைக்கும் போதே நீ வெறும் சோம்பு தான் போட்டேன். போதுமா? போதும். அது சில ஊர் பக்கம்லாம் அந்த பக்கம்லாம் வேக வச்சு தண்ணி குழம்பு மாதிரி செய்கிறாங்க. அப்புறம் வந்து சூப்பு மாதிரி வைக்கிறாங்க.
அது ஒரு நாள் போடுவோம் வீடியோ தனியாக, சூப்பும் தண்ணி குழம்பு.
தண்ணி சேர்த்துக்கலாங்க.
அதே வீடியோவில் பார்த்து.
போய்கிட்டு தானே இருக்கு வீடியோ. நம்மளுக்கு தோசைக்கு தான், அதனால எவ்வளோ தண்ணி வேணும். சிக்கன் குழம்பும் அது கூட கருப்பு உளுந்து, தோல் உளுந்து இருக்கு இல்லைங்களா, அந்த தோல் உளுந்து போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அது ரொம்ப சத்தாங்க. அதனால அதோட தோசை நல்லா நைஸாக மொறு மொறுன்னு நல்லெண்ணெய் விட்டு சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப இடுப்புக்கு எலும்புக்கு நல்லா வலுவாக இருக்கும். அப்படின்னு சாப்பிட்லாம். இல்லைன்னா தடியாக ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றி யாருக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி ஊற்றி சாப்பிட்லாம். ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறதுன்னா நல்லா மூடி மூடி அப்படியே ஒன் சைடு போட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா இளங்காரமாக மிளகு தட்டி போட்டு குழம்ப வச்சு இதை ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடுப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம்.
மாங்காய் அதிகமாகிடுச்சு, எங்கெல்லாம் போட்டு.
கருப்பு உளுந்து உடச்ச உளுந்துல அந்த குருணை இருந்ததுங்க, அதை ஊற வச்சு அரைச்சிருக்கேன். நல்லா அந்த சிக்கன் வந்து நாட்டுக்கோழி குழம்பும் இந்த கருப்பு உளுந்து தோசையும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு விசில் வந்துருச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம் குழம்ப. பாருங்கள் சூப்பராக எப்படி அந்த ஆயில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் எப்படி ஆயில் ஊற்றுவேன்னு. அந்த ஆயில் எப்படி அந்த கோழியிலேருந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே எடுத்தாலே வர அளவுக்கு. பவுலில் அள்ளிக்கலாம்.
எனக்கு குவான்டிட்டி கம்மியாக வேணுங்கிறதுனால நான் எதுவும் சேர்க்கலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி. உங்களுக்கு வேணும்னா எல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டா திக்காக கிடைக்கும். எனக்கு தோசைக்கு தான்றதுனால தண்ணியாக வச்சுருக்கேன். தோசை பாருங்கள், தோசையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. தோசையோட சூப்பராக குழம்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா இப்படி துவலை ஊற்றி நல்லா சுட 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 இப்படி எடுத்து, சிக்கன்லாம் இப்போ தொட முடியாது, நல்லா வெந்து வந்திருக்கானா, ரொம்ப கொதிக்குது. அப்புறம் கையில் தொடவே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. நல்லா பஞ்சு மாதிரி எல்லாத்தையும் குழம்புல சேர்த்து நல்லா இப்படி எடுத்து சூப்பராக சாப்பிட்லாங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்தா டேஸ்ட் பண்ணி பாரு. நல்லா இருக்கா?
ம்.
இதில் எலும்பு தான் நிறையா இருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு பாரு. ஆவி பறக்க. எடுத்துகிட்டு போய் சாப்பிடு.
ஒரு நிமிஷம்.